வணக்கம் மக்களே, இந்த சேனலோட முதல் வீடியோ இது. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து இந்த சேனல் எதுக்கு அப்படின்னு வந்து நம்ம நான் சொல்லிடுறேன். சொல்கிற மாதிரி ஒரு பர்பஸாக இதுக்கு தான் இந்த சேனல் அப்படின்றதெல்லாம் எதுவும் கிடையாது. ரேண்டமாக நிறைய விஷயங்களை இந்த சேனல் மூலமாக பேசலாம்னு நினைக்கிறேன். சினிமாக்களை பற்றி, நான் படிக்கிற புத்தகங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பேசலாம்னு தோணுது. ஒரு ரேண்டம் டாக் தான் இந்த சேனல். ஸோ அதனால் வந்து உங்களை வந்து எங்கேஜிங்காகவும் வச்சுக்கிட்டு ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் பேச முடியுமோ அதெல்லாம் பேசலாங்கிற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அதனால் வந்து மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. இன்னும் நிறைய வீடியோக்களை வந்து நான் வந்து இதில் பதிவிடுவேன். இப்போ நம்ம முதல் முதல் வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வீடியோவாக நான் என்ன பேசலாம், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியில் வந்த ஒரு நைன்டி சிக்ஸ் படத்தை பற்றி நான் இந்த வீடியோவில் பேசலான்னு இருக்கேன். இந்த படம் வெளியில் வந்து ஆறு வருஷம் ஆயிடுச்சு. ஆறு வருஷம் கழிச்சு என்ன புதுசாக பேச போகிறோம்னு யோசித்த போது வந்து பேசுறதுக்கு சில விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. இந்த படம் வந்து கண்டுகொள்ளப்படாத அதிசயமெல்லாம் இல்லை. இந்த படம் வந்து வெளியான போதே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம். எல்லாருமே தங்களுடைய பள்ளிக்கால நினைவுகளை வந்து கனெக்ட் பண்ணிக்கிட்ட ஒரு படமாக இது இருந்தது. சொல்லப்போனால் வந்து தோற்று போன காதல்கள் எல்லாமே காவியமாக தான் கொண்டாடப்படும். ஒரு அழகி படமாகட்டும், விண்ணை தாண்டி ஒரு படமாகட்டும், அது மாதிரி தமிழில் வந்த ஒரு காதல் காவிய திரைப்படங்களில் வந்து தொண்ணூற்றி ஆறு வந்து ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு படம் இது. இந்த படத்துக்கு பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் நிறையா வந்தது. இந்த படம் வந்து தமிழில் வந்து எப்போதாவது நிகழும் அதிசயங்கிற அளவுக்கான ஒரு விமர்சனங்களையும் பெற்றுச்சு. அந்த அளவுக்கு இந்த படத்தில் நிறைய கொண்டாடப்பட வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது இந்த படத்தில். ஆனால் வந்து வெறும் ஒரு தரப்பு மட்டுமே இருக்காதே, நம்ம ஒரு சமூக வலைதள மனநிலை ஒன்று இருக்குது. அதில் என்னென்னா வந்து நம்மளை நம்ம அறிவாளியாக காட்டிக்கணும் அப்படின்னா உலகம் கொண்டாடுறதுக்கு எதிர் திசையில் நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு எழுதப்படாத ஒரு விதியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த படத்தை வந்து இது வந்து ஒரு முழுக்க முழுக்க வந்து ஒரு செயற்கைத்தனமான ஒரு படம், இந்த பாத்திர படைப்புகள் எல்லாமே வந்து ஒரு போலியானது அப்படிங்கிற மாதிரியான பதிவுகளையும் நான் பார்த்தேன். குறிப்பாக நான் இந்த வீடியோவில் எதை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன்னா வந்து ராமுடைய, அதாவது இந்த தொண்ணூற்றி ஆறு படத்துடைய கதாநாயகனான ஒரு ராமுடைய பாத்திர படைப்பு வந்து ரொம்ப போலியாக இருக்குது அப்படின்னு வந்து ஒரு ரிவ்யூ நான் நிறைய பார்க்க முடியுது. அது ஏன் அந்த பாத்திர படைப்பு போலியாக இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, கதாநாயகன் ராமுக்கு வந்து முப்பத்தி ஏழு வயசு ஆச்சு. முப்பத்தி ஏழு வயசான ஒருத்தன் அந்த காதலி தோத்து போன காதலுடைய நினைவில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்ற மாதிரியான ஒரு கதையில முப்பத்தி ஏழு வயசு ஆகியும் அவன் தன்னுடைய VIRGINITYயை லூஸ் பண்ணல, இன்னும் கன்னித்தன்மையோட வாழ்ந்துகிட்டு இருக்கான். இது எப்படி சாத்தியம்? இது வந்து இந்த பாத்திர படைப்பே போலி. அவனுடைய காதல் நினைவுகள் வந்து உயர்த்துறதுக்காக வந்து அவனுடைய பாலியல் உறவுல கூட அவன் ஈடுபடலின்னு சொல்லிட்டு பொய் சொல்றானுங்க, போலியா கட்டமைக்கிறாங்க, செயற்கையா இருக்கு, இந்த மாதிரியான இதுதான். முப்பத்தி ஏழு வயசான ஒருத்தன் ஏன் வந்து கன்னித்தன்மையோட வாழக்கூடாது? இந்த சமூகத்தில் வந்து ஒரு ஒருத்தன் வந்து கன்னித்தன்மையோட வாழ்றதாடா உங்களுக்கு பிரச்சனைன்ற மாதிரியான ஒரு கேள்வி தான் எனக்கு ரொம்ப எழுந்துச்சு. இது என்னை ரொம்ப நாளாக இந்த கேள்வி என்னை இது பண்ணிகிட்டே இருந்தது. என்னன்னா வந்து ஒருத்தன் முப்பத்தி ஏழு வயசாகி வந்து கன்னி கழியாமல் இருக்க வாழ்ந்துட்டு இருக்கான்னா வந்து நம் இந்த சமூகம், இன்றைய சமூகம் அதை எப்படி பார்க்குது அப்படின்னா, ஐயோ பாவம் பண்ணிட்டியேடா, பாவம் பண்ணிட்டியே அப்படின்ற மாதிரி வந்து பார்க்குது. காதலை நினச்சிட்டு காதலையே உருகிட்டு, இந்த டிஆர் படம் இருக்குல்ல, டிஆர் படத்தில் வந்து இந்த ஒருதலை ராகம் மாதிரி அப்படியே வந்து நான் ஒரு ராசியில்லா ராஜான்னு நல்லா தாடியை விட்டுக்கிட்டு அந்த ஃபீல்டில் தான் வந்து ராம் கதாபாத்திரம் உருவாக்கப்பட்டிருக்கும், இதெல்லாம் ரொம்ப செயற்கையானது அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்களா இல்லை என்னன்னு எனக்கு புரியலை. என்னை பொறுத்தவரைக்கும் கேட்டால் வந்து எனக்கு அந்த ராம்ங்கிற கதாபாத்திரம் வந்து எனக்கு அது ஒரு போலியானதாகவோ ஒரு மிகைப்படுத்தப்பட்ட கதாபாத்திரமாகவோ எனக்கு தெரியலை. இப்போ இதை கேள்வி கேட்குறவங்களுடைய ஒரு மென்டாலிட்டியை பற்றி தான் நான் யோசிக்கலாம்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், அந்த படத்தில் ராம் யாராக இருக்கான் அப்படிங்கிறத பற்றி யோசிக்கணும். அந்த ராம்ங்கிற கதாபாத்திரத்துக்கான படத்துடைய ஒரு இன்ட்ரோடக்ஷன் சாங்கே வந்து அவன் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபராக வந்து பல நாடுகளுக்கு வந்து அவன் வந்து பயணம் செய்யக்கூடியவன். ஒரு டஸ்டர் கார் வச்சுக்கிட்டு இருக்கான். அவன் ஒரு ஃப்ளாட்டில் வந்து ஒரு டூ த்ரீ பிஹெச்கே ஃப்ளாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அவன். அப்போ அவனுக்கான போதுமான வருவாய் இருக்குது. அவனுக்கு வந்து ஒரு அவன் நினச்ச இடத்துக்கு போகிற அளவுக்கான எல்லா வசதி வாய்ப்புகளும் அவனுக்கு இருக்குது. அவன் அது போக அவன் அவனுக்கு பிடிச்ச ஒரு பேஷனேட் ஃபோட்டோகிராஃபராக இருக்கான். இப்போ இந்த சூழலில் வந்து அவன் வந்து அவனுடைய வாழ்க்கையை வந்து ஒரு நரகமாக ஒரு துன்பமாக இருக்குன்னால அவன் எப்படி சொல்ல முடியும்? அவன் வாழ்க்கையை அனுபவிக்கிறான். பல பேர் வந்து ஆசைப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா? ஒரு அந்தமான்ல வந்து இருக்கக்கூடிய ரோஸ் ஐலாண்டில் போயிட்டு வந்து அவன் வந்து மானுக்கு பிரெட்டை ஊட்டி வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். வாழா என் வாழ்வை வாழவே பாட்டிலேயே வந்து காட்டியிருப்பாங்க ராமுடைய இன்றைய வாழ்க்கை. ஏன்னா அந்த பாட்டு வந்து ரொம்ப அவசியம். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு எதிர்வினைகள்லாம் வரும் தெரிஞ்சுதான் அவர் முன்னாடியே இந்த பாட்டை வச்சாரா என்னவோ. முதல் இன்ட்ரோடக்ஷன் சாங்லேயே வந்து அவனுடைய வாழ்க்கையை காட்டிடுறாரு. அவன் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கு. அப்போ அப்புறம் ஏன் வந்து அவன் கண்ணி கழியாமல் இருக்கான், கண்ணி கழியாமல் வாழ முடியுமா அப்படிங்கிற கேள்வி தான் திரும்ப திரும்ப எனக்கு ஒரு இயல்பாக ஒரு விஷயம் தோணுது. இந்த சொல்லுவாங்களே, ஒரு பூனை கண்ணை மூடிக்கிட்டா உலகம் இருண்டுரும் அப்படின்னு நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி தான் இந்த இந்த வாதத்தை முன்வைக்கிறவங்கிட்ட நான் அதான் சொல்லணும். நம்மளால வாழ முடியல அப்படின்ற போது மற்றவங்களாலே அந்த வாழ்க்கையை வாழ முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கிறதுல எந்த விதமான நியாயம் இல்லை. இப்போ உன்னால் வந்து கன்னித்தன்மையை இழக்காம வாழ முடியுமா அப்படின்னு கேட்டால் அப்போ என்னுடைய கருத்து ஒன்றா இருக்கும், உங்களுடைய கருத்து ஒன்றா இருக்கும். அப்போ ஒருத்தர் வாழ்றவர்களை பார்த்து நீ எப்படி வாழலாம்னு கேட்குறது நியாயமா இருக்கா? இல்லை. அப்போ இந்த விமர்சனம் என்னவா இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்மளால முடியாத ஒரு விஷயத்த வந்து ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதாவது இது நான் முடியறது முடியாததை பற்றி கூட பேசல, இதை நான் கரெக்டாக கன்வே பண்ணி ஆகணும். இன்றைய நவீன சிந்தனை அப்படின்னு ஒன்று வந்து இன்றைக்கு இந்த சமூக வலைதளங்கள், குறிப்பாக சொல்கிறேன், இந்த சமூக வலைதள சூழல்களில் தான் சமூ சமூக வலைதளம் என்னைக்கு வீறு கொண்டு எழுந்ததோ அதன் பிறகு பேசப்பட்ட நவீன சிந்தனைகள் பெரும்பாலும் செக்ஸ் தான். ஒரு மாஸ்டர்பேட் பண்ணுறதை நீ வெளியிலே வெளிப்படையாக பேசு, ஒரு பொண்ணுடைய ஒரு பெண்ணு பெண்களும் மாஸ்டர்பேட் பண்ணுவாங்கன்றதை வந்து சொல்லு, இதில் என்ன தப்பு இருக்குது? எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் வந்து தப்பு கிடையாது, இது வந்து சட்டமே அங்கீகரிச்சிச்சு, இது என்ன இருக்குது? அதாவது நம்ம வந்து ஒரு இதில் சரி தப்புங்கிற ஆராய்ச்சியை விட எனக்கு தோன்ற விஷயம்னா, நான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளேயெல்லாம் நான் போக கிடையாது. மாஸ்டர்பேஷன் சரியா தப்பா, இல்லை வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் சரியா தப்பா அப்படிங்கிற அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளேயெல்லாம் நான் போக கிடையாது. ஆனால் இதிலிருந்து நம்ம என்ன தெரிய வரும்னா, இது இந்த கருத்தை வந்து ஒருத்தன் ஆழமாக ப்ரீச் பண்ணுறான் இல்லையா, ஒரு எல்லா பக்கமும் போயிட்டு இல்லை இது தப்பு கிடையாது, இது தப்பு கிடையாது அப்படிங்கிறத வந்து இது வந்து ஒரு விடுதலை, இது ஒரு சுதந்திரம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் வந்து ரொம்ப அழுத்தி அழுத்தி அதை வந்து பேச பேச எனக்கு என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, அப்படி ஒரு ஸ்பேஸை உருவாக்கி விட்டால் தான் நம்ம வந்து அதில் அதுக்குள்ளே நுழைய முடியுங்கிற ஒரு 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 அஜெண்டா வந்து எனக்குள்ள தோணுது. இதை இது என்னுடைய கருத்து. அது மாதிரி தான் இப்போ வந்து ஒருத்தன் வந்து காதல் இல்லாமல் கூட வாழலாம், ஆனால் வந்து காமம் இல்லாமல் வாழ முடியாது அப்படிங்கிற இந்த கருத்து வந்து சமீப காலங்களில் வந்து ரொம்ப அழுத்தமாக முன்வைக்கப்படுறதை நம்ம பார்க்க முடியும். அப்புறம் இன்னொன்று, காதலுக்கும் காமத்துக்குமே தொடர்பு கிடையாது. நீங்கள் வந்து உங்களுடைய காதலனுக்கிட்ட தான் உங்களுடைய உடல் சார்ந்த பரிமாற்றங்கள் இருக்கணுங்கிறலாம் தேவையே கிடையாது. நீங்கள் வந்து யா அது வேற இது வேற அப்படிங்கிற ரெண்டையும் வேறுபடுத்தி காட்டக்கூடிய ஒரு பார்வை எல்லாமே வந்து முன்வைக்கப்பட்டதை வந்து நான் பார்த்தேன். இப்போ இதிலிருந்து தான் நான் வந்து இதை அணுகிறேன். ராம் வந்து ராமுடைய கதாபாத்திரத்தை வந்து ஏன் வந்து இவங்க இவ்வளோ ஃபோர்ஸாக அடிக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், ஒருத்தன் இப்படி நாங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம், காதலுக்கும் காமத்துக்குமே தொடர்பு இல்லை, செக்ஸ் வேற லவ் வேற, அதனால வந்து லவ் பண்ணவங்க கூட தான் எல்லாம் இல்லை, அது வேற, அது வேற டிபார்ட்மெண்ட், இது வேற டிபார்ட்மெண்ட்டு ஒரு உலகத்தை வந்து நாங்கள் சித்தரிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீ என்ன இன்னும் வந்து ஒரு கன்னித்தன்மையோட வாழ்ந்து வந்து பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை ரைஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. உண்மை அதுதான். ஏன்னா வந்து இன்னைக்கு அதை நம்ம ஒரு விஷயத்த பேசி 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 ஒரு ஜென்ரலைஸ் பண்ணுறோம், ஒரு இயல்பான ஒரு விஷயமா மாற்றுறோம். அது இயல்பான விஷயமா மாற்றும் போது வந்து அதை நம்ம வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலுக்குள்ளே கொண்டு வர முடியுமா, நம்மளுடைய ஒரு ஒரு சாத நமக்கான ஒரு சாதகமான ஒரு சூழலை வந்து நம்ம உருவாக்கிக்க முடியும். நான் ஒரு ஆண், நான் வந்து இப்போ திருமணத்தை மீறிய உறவு தப்பில்லை அப்படின்னு நான் வந்து நான் ப்ரீச் பண்ணுறேன்னு வச்சுக்கலாம். அப்போ நான் வந்து இதை வந்து இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன் எல்லாத்துக்கிட்டையும் அப்படிங்கும்போது நிச்சயமாக எனக்குள்ள ஒரு அஜெண்டா இருக்க தான் செய்யும். இப்போ இதில் ரெண்டு விஷயம் நடக்குது. இந்த பாலியல் அத்துமீறல்கள் எல்லாத்தையும் நம்ம ஒரு பக்கம் ஜஸ்டிஃபை பண்ணுறோம், இன்னொன்று வந்து செக்ஸை வந்து க்ளோரிஃபை பண்ணுறோம். ஒரு க்ளோரிஃபை பண்ணி வந்து ஒரு காமமற்ற வாழ்க்கையை வந்து ஒரு வாழ்க்கையே இல்லை, அது அந்த வாழ்க்கையில் என்னதான் இருக்க முடியும், காமம் இல்லாத வந்து இந்த உலகத்தில் எதுவுமே இயங்குறது இல்லை, காமம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஒரு ஒரு அதிமுக்கியத்துவம் கொடுத்துறோம். ஒரு காமத்தை வந்து நீங்கள் வந்து காமத்தை பற்றி ஏதாவது பேசும்போது இவங்க காமத்தை ரொம்ப புனிதப்படுத்தி வைக்கிறாங்க, அப்படி புனிதப்படுத்தி வைக்கிறதுக்குலாம் இதில் ஒன்றுமே கிடையாது, இஷ்டுன்றது ஒரு சாதாரண விஷயம். இதை வந்து நீங்கள் போயிட்டு வந்து ஒரு ரொம்ப அதுக்கு பின்னாடியெல்லாம் நீங்கள் இது பண்ணக்கூடாது. காமத்தை வந்து பாலியல் அத்துமீறலை பற்றியெல்லாம் பேசும்போது வந்து இவங்க வந்து திரும்ப திரும்ப வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து it's bullshit, இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, எதுவுமே இங்கே தப்பு கிடையாது, செக்ஸுங்கிறது it's happened அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து முன்வைக்கும் பொழுது வந்து ஒரு ஒரு கேஷுவல்னஸ் அதுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். அதான் நம்ம வந்து ஒரு கேஷுவல்னஸை கொண்டு வந்து அதை வந்து பாலியல் அத்துமீறல்லாம் வந்து தப்பு கிடையாதுன்னு நம்ம எல்லாத்தையுமே இப்போ காமத்துக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து நம்ம ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துறோம் எல்லாத்துக்குமே. இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு பக்கம் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் குளோரிஃபை பண்ணுறோம் அதை பயங்கரமாக. பாலியல் இல்லாத வாழ்க்கை வாழ்க்கையே இல்லை, அந்த வாழ்க்கையை வாழ்றது உள்ள அர்த்தமே இல்லை, ஒரு மனிதன் வந்து அவசியம் வந்து ஒரு காமம் வச்சுக்கிட்டு தான் ஆகணும், காமம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து என்ன பண்ண போற, என்னடா ஒரு பெருமை இருக்கு அப்படிங்கிற மாதிரி. நான் எனக்கு கேட்கறேன்னா அதுல பெருமை இருக்கான்னு நானும் சொல்ல, கன்னித்தன்மையோட வாழ்றது பெருமைலாம் நானும் சொல்ல கிடையாது. ஒருத்தன் வந்து இப்போ செக்ஸ் வச்சுக்காம நான் வாழ்ந்துட்டேன்னு பெருமையா வந்து பேசிக்கிட்டு இருந்தானா அதையும் நான் வந்து அக்செப்ட் பண்ண போறது கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா எல்லாருக்குமே ஒரு சாய்ஸ் நம்ம பேசுறோம் இல்லையா, எல்லாருக்குமே ஒரு சாய்ஸ் இருக்கு இல்லையா. ஸோ நான் வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல கூட வந்து உங்களுக்கு வந்து ஒரு சாய்ஸ் பத்தி பற்றி பேச தெரியுது. எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல வந்து அது வந்து அந்த ஒரு ஆணுடைய ஒரு விருப்பம், ஒரு பெண்ணுடைய விருப்பம், அது அவங்களுடைய பர்சனல் சாய்ஸ்ன்னு வந்து நமக்கு பேச தெரியுது இல்லையா. அப்போ ஒரு அஃபேருக்குள்ள வந்து ஒருத்தர் பர்சனல் சாய்ஸை பத்தி பேச தெரிஞ்சு நமக்கு ஒருத்தன் பர்சனல் சாய்ஸா வந்து காமத்தை தேடி போகாம இருக்கானே, அது அவனுடைய பர்சனல் சாய்ஸ்ன்னு ஏன் நம்மளால வந்து எடுத்துக்க முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்கு. அவன் உண்மையாக சொல்ல போனா அவன் எங்க எந்த இடத்துலையுமே நான் வந்து நான் செக்ஸை வந்து நான் ரொம்ப வச்சுக்க மாட்டேன்னு ரொம்ப அந்த ஒரு புனிதத்தன்மையோட அவன் வந்து பேசிட்டெல்லாம் இல்லையே, அவன் அவனோட இயல்புக்குள்ள இருக்கான். உண்மையை சொல்ல போனா வந்து அதுக்கான ஒரு நீட் அவனுக்குள்ள உருவாச்சாங்கிற ஒரு கேள்வி தான் நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது. நைன்டி சிக்ஸ் படத்துல பார்த்தீங்கன்னா அதான் சொன்னேனே, வாழாயின் வாழி வாழவேன்னு ஒரு வந்து சுத்தும் போது ஒரு நீங்கள் வந்து ஒரு பயணங்கள், அதாவது ஒரு ரொம்ப பேஷனேட்டான ஒரு ஒர்க்கை பண்ணிக்கிட்டு அதன் மூலமாக வந்து ஒரு ஒரு வருவாயும் ஈட்டிக்கிட்டு ஒரு நம்ம நினச்ச இடத்துக்கு பயணம் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம இருக்கிற ஒரு சூழல் ஒன்று உருவாச்சுன்னா, அவன் வச்சிருக்க கார் என்ன காரு, டஸ்டர் காரு, அவர் வேலையே இந்த கேமரா வச்சிருக்கான், அவர் ஒரு பெரிய ஒரு ஃபோட்டோகிராஃபர். அவன் அவனால் வந்து அந்தமான் போக முடியும், மலேசியா, சிங்கப்பூர் எந்த நாட்டுக்கு வேணாலும் போக முடியாத அளவுக்கான ஒரு வருவாய் இருக்கும் பொழுது அவன் அப்படி ஒரு சூழலில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அப்படி வாழ்ந்துட்டு இருக்க அவனுக்கு வந்து காமம் வந்து ஒரு காம உணர்வு வந்து உந்தி தள்ளியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம்லாம் தேவையே இல்லையே. அவன் வாழ்க்கையை கொண்டாடி தான் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அந்த அந்த கொண்டாட்டம் என்பது வந்து ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது வந்து காமத்திலிருந்து மட்டும்தான் பிறக்கும் அப்படின்னு சொல்றது வந்து என்னை பொறுத்தவரைக்கும் கேட்டால் அது ஒரு முட்டாள்தனம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது ஒவ்வொருத்தரை பொறுத்த வரைக்கும் மாறுபடும். என்னை பற்றி கேட்டால் என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ் வேற, அது என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ். நான் ஆனால் உங்கள்கிட்ட கேட்டேன்னா அது உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். அப்போ அது அது அதை ஏன் நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய விஷயம் மாத்துறீங்கன்னா, ஒருத்தனுடைய ஒரு விஷயம் வந்து எங்கே அவனை நம்ம அடிக்கிறோம் அப்படின்னா நம்மளால அது மாதிரி இருக்க முடியல, இருக்க முடியாது. அப்போ அவன் அவன் பண்ணுற தப்புன்னு சொன்னா தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறது சரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்க முடியும். ஏன்னா அந்த அவ்வளோ பெரிய படத்தில் வந்து உங்கள் கண்ணை உறுத்துன ஒரு விஷயமா எது இருந்திருக்குன்னா வந்து அவன் முப்பத்தேழு வயசாகி வந்து இதாக இருந்திருக்கான், அவன் எப்படா இருக்கலாம் அப்படி. ஏன்னா இப்போ அந்த ஸ்க்ரீன் பிளேல ஒரு விஷயம் வைக்கப்பட்டிருக்க ஒரு கதாபாத்திரம், அந்த ஷா நடித்த அந்த கதாபாத்திரம் வந்து அதுக்காக தான் வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவனுக்கு வந்து ஒரு இன்னொரு ஒரு உறவுக்குள்ள நுழையிறதுக்கான வாய்ப்புகளோ இல்லை இன்னொரு வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை. அவன் எத்தனையோ நாடுகளுக்கு பயணம் பண்ணியிருக்கான். அவனால் வந்து ஒரு செக்ஸை தேடி பெற முடியாமல்லாம் அவன் இல்லை. ஆனால் அவன் இயல்புல வந்து நான் வந்து அதை பற்றி அவன் ரொம்ப பெருசாக அது நான் ரொம்ப அதை ஒரு தியாக உணர்வோடையெல்லாம் வந்து அதை அவன் பார்க்கவே கிடையாது. அதில் ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவனுக்கு அது தோணலை. அவனுக்குள்ளே தேவைப்படுறது என்னென்னா வந்து ஒரு ஜானுவுடைய ஒரு சின்ன மெமரிஸ் தானே. அப்போ பாலியல் அப்படின்னா வந்து நம்ம வந்து அப்போ இப்படியெல்லாம் ஒரு கேள்வியெல்லாம் வச்சா அவன் வந்து செக்ஸ் இல்லாமல் வாழ்கிறான், விர்ஜினிட்டியோட வாழ்கிறான், இதெல்லாம் ஏற்புடையதில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்து உங்ககிட்ட தேவடி படத்தை தான் தூக்கிட்டு வரணும். தேவடி படத்தில் வந்து எக்ஸ் ஆகி எக்ஸ் அவளுக்கு வந்து இன்னொரு கல்யாணமே ஆயிரும். அப்புறம் இவன் வந்து அவன் நடப்புலேயே தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவளை வந்து படுக்க கூப்பிட்டே இருப்பான். அந்த மாதிரி தான் வைக்கணும். இப்போ ரிட்டர்ன்ஸ் மேட்ரு என்ன, அந்த வீட்டுக்கு போகிற ஒரு மொமெண்ட்ல வந்து இந்த படம் வந்து இந்த அறிவுஜீவிகளை தூக்கி கொண்டாடும் ஒரு படமாக இது மாத்துறது எப்படி அப்படின்னா வந்து ரிட்டர்ன் வீட்டுக்கு போகும்போது அந்த கரண்ட்டு போச்சு தெரியுமா, அப்போ யமுனை ஆற்றிலே பாட்டு பாடியிருக்கக்கூடாது, இப்போ வேற பாட்டை பாடியிருந்தா இந்த படம் வந்து, ஏன்னா அது வந்து ஒரு கட்டுடைப்பு தானே, இந்த சமூகத்துடைய ஒரு விஷயத்தை பிரேக் பண்ணுறது தானே. அப்போ அதை பிரேக் பண்ணிட்டு அவன் அந்த உறவுல ஈடுபட்டிருந்து அதுக்கப்புறம் போயிருந்தானா இந்த படம் வந்து இவர்களால் கொண்டாடப்பட்டிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு படத்தை வந்து நம்ம வந்து அணுகிறதே வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி அஜெண்டாக்களோட அணுகும் பொழுது வந்து அது இதுதான் மாறும். இந்த படம் வந்து அந்த ராமுடைய கதாபாத்திரம் வந்து மிக அருமையாகத்தான் சித்தரிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த ராம்ங்கிறவன் வந்து ஆரம்பத்துலேருந்து எப்படி இருக்கான், ஒரு கேள்வி வந்து உங்களுக்கு வந்து உறுத்தலாம். ராம் வந்து ஸ்கூல் டைமில் பார்த்தபோது வந்து எப்படி வந்து அவனுடைய இதயம் படபடக்குதோ அதே படபடப்பு இப்பயும் இருக்குது அப்படின்னா, அவன் பல பெண்களை பார்க்குறான், பல பெண்கள்கிட்ட பேசுகிறான், ஆனால் யாருக்கிட்டையும் உணராத ஒரு விஷயத்த நான் அவன் ஜானு கிட்ட மட்டும்தான் உணர்றான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. இது எவ்வளோ அழகான ஒரு. நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து கல்கி இதழில் வந்து நான் வேலை செஞ்சுட்டு இருந்தபோது டாக்டர் பாலு மகேந்திரா இன்டர்வியூ பண்ண போனேன். அப்போ நான் அவர்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்கும்போது, மூன்றாம் பிறை படத்தில் வரக்கூடிய சில்க் ஸ்மிதாவுடைய கதாபாத்திரம் வந்து ஒரு வணிக ரீதியான ஒரு கமர்ஷியலுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு பாத்திர படைப்பு தானே அப்படின்னு ஒரு கேள்வி வந்து நான் கேட்டேன் அவர்கிட்ட. அவர் சொல்லியிருப்பாரு, இல்லை இது வந்து வணிக ரீதியான பாத்திர படைப்புலாம் கிடையாது, சில்க் ஸ்மிதா மாதிரியான ஒரு வாழிப்பான ஒரு பெண் வந்து ஒரு ஒரு காமத்தோட வந்து இவனை அணுகும் பொழுது அதை இந்த சீனு மறுத்துக்கிட்டு வரான், மறுத்துக்கிட்டு ஒரு பெண்ணை தீர்க்க ஸ்ரீதேவிக்காக வரான் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஸ்ரீதேவி மேல அவன் வச்சிருக்க காதலை வந்து நான் சொல்லணும்னா அப்படி ஒரு விஷயம் எனக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாரு. அது மாதிரிதான் இந்த படத்துல வந்து இந்த வர்ஷாவுடைய கதாபாத்திரம் கூட வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு நான் சொல்கிறேன். அப்போ அப்படி இருக்கும் பொழுது வந்து அவன் அவனுடைய மனசுக்குள்ளே ஏன் இங்கே வைக்கப்படக்கூடிய இந்த சமூகத்துடைய ஒரு ஒவ்வாமை என்ன அப்படின்னு இந்த படத்துல இருந்து ஒரு பொண்ணை நினச்சிக்கிட்டு மட்டுமே அவன் உருகிட்டு இருக்கிறதுன்றது வந்து ஒரு புல்ஷிட் அப்படிங்கிறது தான். ஆனால் அந்த படம் வந்து காட்டுற அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ முடியுமா? முப்பத்தி ஏழு வயசாச்சு, இத்தனை வசதி வாய்ப்புகள் இருந்தும் வந்து ஒருத்தன் வந்து VIRGINITY லூஸ் பண்ணாமல் வாழ முடியுமானா டெஃபினட்டாக வாழ முடியும், நிச்சயமாக வாழ முடியும். ஏன்னா அவனுடைய வாழ்க்கையிலே வந்து அவனுக்கு வந்து காமம் இல்லாமையும் அவன் மகிழ்ச்சியாக தான் இருக்கான். அவனுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் அவனோட தோற்று போன காதல். ஆனால் அதையும் வந்து அவன் இருபது வருஷம் கழிச்சு அந்த காதல் தோற்று போனதுக்கெல்லாம் வருத்தப்பட்டு இருக்கிற நிலைமையில அவன் இல்லை. அப்போ அவன் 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 அங்கேருந்து ஃபைனலாக என்ன எடுக்கிறான்னா அந்த ஒரு மொமெண்ட்ஸ், அந்த மொமெண்ட்ஸ், அந்த ஜானு மீதான ஒரு நினைவுகளை மட்டுமே அவன் சேகரிச்சுக்கிறான். அதனால வந்து அது அப்படியெல்லாம் வாழ முடியுமானா வாழ முடியும் தான், வாழ முடியாம எல்லாம் இல்லை. அது மாதிரி வாழ்கிற நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆளாக நம்ம வந்து நம்ம ராம பார்க்கலாம். அதனால் வந்து இது வந்து ரொம்ப மிகையான பாத்திர படைப்பு அப்படி இப்படின்லாம் சொல்லி அதை டேமேஜ் பண்ணக்கூடாது. நம்மளால் வாழ முடியாது, வெளிப்படையாக சொல்லிட்டு போகலாம். என்னைய கேட்டால் உன்னால் வாழ முடியுமா அப்படின்னு கேட்டால் என்னால் வாழ முடியாது, ஆனால் வாய்ப்பு கிடைக்காதனால அப்படி வாழ்கிறோம் அப்படின்னு கூட சொல்லிட்டு போகலாம். ஓகேங்களா? இந்த படத்தில் இந்த பாத்திர படைப்பு ரொம்ப நல்லாவே உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த படம் தமிழில் வெளிவந்த ஒரு நல்ல ஒரு காதல் திரைப்படங்கள் இது ஒன்றுன்றதை வந்து நம்ம உறுதியாக சொல்லலாம். நன்றி.